அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Food Feast Diaries. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதமும் மட்டன் கிளறி குழம்பும். இது நான் ஒன் கேஜி ரைஸும் ஒன் கேஜி மட்டன் வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான வீடே மணக்கிற அளவில் இருக்கிற இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒன் கேஜி போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பெரிய பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஹோல் கரம் மசாலா, ஒரு ரம்ப இலை, ஷாயி ஜீரா, கொஞ்சம் பாதாம் முந்திரி ஊற போட்டிருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு தயிர். வாங்க நம்ம ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெய் வந்து ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணும்போது ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போது இதில் நம்ம ஷாயி ஜீரா ஆட் பண்ணுறோம். ஷாயி ஜீரா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு ரம்ப இலை ஆட் பண்ணிவிட்டு இது வெடிச்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் ரெண்டு ஆனியனும் மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ அதுக்காக நான் ரெண்டு ஆனியனுமே எடுத்திருக்கேன். இது வந்து செமி கிரேவிக்காக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் கேஜிக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய ஆனியன் கூட இதில் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் தயிர் நான் இதில் ஆட் பண்ணுறேன். எதுக்குன்னா ஸ்மெல் நல்லாவே இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா சாட்வே பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ginger garlic paste, one K G மட்டனுக்கு அதாவது நூறு கிராம் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை ஆட் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட நல்லா சாட்வே பண்ணிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகி மட்டன் வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வேறு மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் போயிடும். ஸோ இப்போது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், மிளகாய்த்தூளோட கொஞ்சம் தனியாத்தூள் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இது மூணுமே ஆட் பண்ணி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாஸோட இந்த மட்டன் வந்து நல்லா கோட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போது நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற தயிர், இது மூணுமே தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மசாலாஸ் எல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற உடனே நான் இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு மட்டன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு மட் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்ஸ் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மூடி போட்டு மூடிடலாம்.
ஸோ இதெல்லாம் இதில் வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணணும். கருவேப்பிலை வந்து கொத்தோடு ஆட் பண்ணணும். ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்போ நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் நான் வச்சு எடுக்க போகிறேன். ஸோ இதுக்கப்புறமா ஃபைனலாக தான் நான் வந்து பாதாம் முந்திரி பேஸ்ட்டு நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ குக்கர் மூடியாச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் நம்ம விட்டுருக்கலாம். நீங்கள் போன்லெஸ் இல்லைன்னா நார்மல் போன் இருக்கிற மட்டன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்கள் மட்டனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ விசில் வேணுமோ நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காய் பால் சாதத்துக்கு நான் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதை மிஸ் பண்ணாதீங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுலேயும் நம்ம ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு ரம்பம் லீஃப் ஆட் பண்ணுறேன். ஸோ இதில் நம்ம ஷாய் ஜீரா இதுலேயும் நம்ம ஆட் பண்ணுறோம், ஏன்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு இருக்கிற சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தேங்காய் பால் சாதத்துக்கு ஃப்ளேவர் நல்லாவே கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் சின்ன சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆனியன் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நான் ஒன் கேஜி ரைஸுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் ஒன்றரை தேங்காய் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நான் மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இந்த பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதுதான் காரத்துக்கு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு நான் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் ஹைலைட்டே இந்த கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறது தான். கருவேப்பிலை ஆட் பண்ண உடனே ஒரு நல்ல ஃப்ளேவர் உங்களுக்கு ஸ்மெல் வரும். ஸோ இது வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ஆறு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு பன்னெண்டு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தயிரும் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். நான் லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்க ரைஸை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ், கீமா ரைஸ், சீரக சம்பா ரைஸ், எந்த ரைஸ் வேணால் இதுக்கு யூஸ் பண்ணலாம். எல்லா ரைஸுக்குமே சூட்டபுளானது இந்த தேங்காய் பால் சாதம். ஸோ நான் வந்து தேங்காய் பால் எடுக்கும் போதே ஒரு கப் தலைப்பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃபைனலாக ஆட் பண்ணுறதுக்காக.
ஸோ இது வந்து செகண்டாக எடுத்த பாலில் தான் நான் வந்து அரிசியை வேக வைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் தண்ணி நம்ம கம்மியானதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் லிட்டு வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணி எல்லாம் ஆல்மோஸ்ட் குறைஞ்சிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தலைப்பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த திக்கு பால் ஃபைனல் ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மைல்டாக ஃபோல்ட் பண்ணி விட்டால் போதும். ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணால் தம் போட்டுருணும். ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த தவாவில் தம் போட போகிறேன். தவா வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு இந்த பேன் அப்படியே எடுத்து வச்சு தம் போட போகிறேன். அவ்வளோதான், லிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்ல உதிரி உதிரியான தேங்காய் பால் சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். ஓப்பன் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மீன்வைல் நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த மட்டனை பார்க்கலாம். இதில் நம்ம கேஷ்யூ நட் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வத்துற அளவுக்கு கொஞ்சம் கிரேவி திக்காக விடுங்க. உங்களுக்கு செமி கிரேவியோ தண்ணி கிரேவியோ எதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். காம்போடு ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மட்டன் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக குக்காகி ரெடி ஆகிடுச்சு. இந்த காம்பினேஷன் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சாதம் மட்டன் கிளறி குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.